தான் பிறந்த சாதிக்காக மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த சாதிக்கும் சமமான முறையில் சமூக நீதி கேட்டு நாற்பது ஆண்டுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கின்ற திண்டிவனத்தின் திருவிளக்கு மருத்துவர் ஐயா இருக்கும் திசை நோக்கி என் முதற்கண் வணக்கத்தை இந்த ராணிப்பேட்டை ஒருங்கிணைந்த மாவட்ட வன்னியர் சங்க பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்த அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் இந்த மாலை நேரத்தில் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எதிர்கால தமிழகம் நாளைய முதல்வர் மருத்துவர் சின்னையா அவர்களை வணங்கிக் கொண்டு, ஜெகமெல்லாம் ஆட்டி படைத்த ஜெயலலிதா அம்மையாரை நடுங்க வைத்த ஜெயங்கொண்டத்து கதாநாயகன், போரிலும் பெரும்படை பள்ளிவாழ் போர்ப்படையின் தளபதி காடுவெட்டி குருநாதன் எங்கள் கண்கண்ட மாவீரன் ஐயா அவர்களை வணங்கி, இந்த அடியன் கும்மிடிப்பூண்டி சேர்ந்த இந்த அடியனுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து பொறுப்பாளருக்கும் ஒரு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரு சிறிய கருத்துக்களை உங்களிடையே உரையாற்ற நான் கடமைப்பட்டுள்ளேன். எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வன்னியருக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. ஒவ்வொரு இந்த பொங்கல் காணும் பொங்கல் அன்னைக்கு வன்னியர் வீடு தேடி இந்த வேலை செய்யறவங்க எல்லாம் வருவாங்க. நம்மளாட்ட கொஞ்சம் எதனா வாங்கிட்டு போனோம் பஞ்சத்துக்கு. அப்ப எப்படி வருவாங்கன்னா, சிறு வயதுல எங்க வீட்டுல எல்லாம் வருகின்றவர்கள் எப்படி இந்த சமுதாயத்தை சொல்லுவாங்கன்னா, வன்னி கோத்திர சிகாமணி, தோட்டத்து வன்னியர், கோலாகல வன்னியர், மூணாயிரம் பேருக்கு முன்ன தாம்பலம் பெற்றவர்கள், அக்னியில் பிறந்தவர்கள், ஆண் பேர் கொண்டவர்கள், கொடிங்கி சித்தாங்கி புலி, ஆயுசுக்கும் புலி, வன்னிய நாட்டார் எவனுக்கும் வணங்க மாட்டார், தானம் கொடுப்பார், தானம் செய்வார், புண்ணியம் கொடுப்பார், புண்ணியம் செய்வார், அவர்கள் இருந்தா வாரி கொடுப்பார், இல்லைன்னா கடன் வாங்கியாவது கொடுப்பார். தன்னை நாடி வருவதற்கு கடன் வாங்கியாவது தர்மம் செய்கிற பரம்பரை நம்ம சாதாரண பரம்பரை அல்ல. வன்னியர்னா சாதாரண பரம்பரை அல்ல. இந்தியாவுல முன்னூத்தி முப்பத்தி ஆறு சிற்றரசு, அந்த முன்னூத்தி முப்பத்தி ஆறு சிற்றரசிலையும் பல்லவ மன்னன் தளபதி கங்கை நதிக்கரையில இதே சித்ரா பௌர்ணமியில இந்தியாவிலே ஒட்டுமொத்த இந்தியாவிலே முதல் தளபதியாக வெற்றி பெற்றத்தின் அடையாளத்தை சோழ மன்னர்கள், பல்லவ வம்சாவளியாக இருந்த அந்த மன்னர்கள் இதே மகாபலிபுரத்தில் வருட வருடம் சித்ரா பௌர்ணமியில் அந்த விழாவை நடத்தி வன்னியனுடைய வீரத்தையும் வன்னியனுடைய அடையாளத்தையும் நிரூபித்தார்கள். பிறகு அது சில நூறு ஆண்டு காலம் மறைந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்த பிறகுதான் இந்த வன்னியனுடைய வீரத்தின் அடையாளமாக மகாபலிபுரம் மாநாடு ஆண்டாண்டு காலமாக சீருடனும் சிறப்புடனும் நடைபெற்றது. இன்று மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு செய்தி உங்களுக்கு சொல்ல சொல்லியிருக்கிறார். இந்த மாநாட்டுடைய நோக்கம், இப்போ திருவண்ணாமலை வானுண்ட கோபுரம் இருக்கிறது, அதை கட்டியவன் வல்லாளராசன் வன்னிய மன்னன். சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்கிறது, அதை கட்டிய வன்னிய மன்னன் ரண்யவர்மன் வன்னிய மன்னன். தர்மபுரியை தலைநகராக கொண்டு, தகடூரை தலைநகராக கொண்டு அவ்வைக்கு சாவா கனி கொடுத்த செம்மல் அதியமான் வன்னியர், கடையேழு வள்ளல்கள் வன்னியர்கள், முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி வன்னியர், சென்னை ஆண்ட சென்னப்ப நாயக்கர் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு ஒப்பந்த அடிப்படையில் இடம் கொடுத்தவர் வன்னியர். ஆயிரங்கால் ஆள வந்தார் நாயக்கர் வன்னியர், முகாசா பரூர் ஜமீன் ஒருத்தர் வன்னியர், ஏழாயிரம் பண்ணை ஜமீன் வன்னியர், பிச்சாவரம் ஜமீன் வன்னியர். இந்த நாட்டை ஆண்ட ஒட்டுமொத்த தொண்ணூறு சதவீதம் மன்னர்கள் வன்னிய வம்சாவளிகள். இந்த வன்னிய வம்சாவளி வந்த மன்னர்கள் இன்று விவசாய கூலிகளாய் கல்வியிலே, பொருளாதாரத்திலே, அரசியலிலே அனாதையாக்கப்பட்டு நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் இந்த திராவிட கட்சிகளில் கையேந்தி மத்திய அரசு, மாநில அரசு, சட்டமன்றமோ பாராளுமன்றமோ நான் சாகும் வரை சட்டமன்றமோ பாராளுமன்றமோ செல்ல மாட்டேன் என்று உறுதியோடு இருந்த மருத்துவர் ஐயா இந்த இனத்திற்காக, இந்த வன்னிய இனத்திற்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லி சட்டமன்றத்திலே மு க ஸ்டாலினை தேடி மற்ற சட்டமன்றம் தேடி அவர் மனு கொடுத்தார். அந்த மனு நிராகரிக்கப்பட்டது, இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லை. அதனால்தான் ஐயா மன வருத்தத்தோடு ஒரு கருத்தை சொன்னார். இப்படி ஆண்ட இனத்தின் பிள்ளைகள் எவ்வளவு வரலாறு இருக்கிறது எங்களுக்கு, இப்படி உழைத்தவர்கள் உடம்பு கேள்வி குருமான விவசாய குடிகளாய் நொந்து போன சமுதாயம் ஆந்திராவிலிருந்து, ஒங்கோல் ஜில்லாவிலிருந்து செருவு கொம்மப்பாளையம் என்ற ஒரு சிற்றூரிலிருந்து வந்து நாடோடி கூட்டம் உன்னிடம் வந்து இடஒதுக்கீடு கேட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று வெட்கப்பட்டார், வேதனைப்பட்டார். ஆனால் இனிமேல் கேட்கிற இடத்தில் நாங்கள் இல்லை, கொடுக்கிற இடத்தில் வர வேண்டும், அதற்கான மாநாடு என்று உரக்க சொன்னார். இந்த மாநாடு இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த மாநிலங்களிலும் இடஒதுக்கீடுக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே இதுவரை அந்த திராவிட கட்சிகள் எடுக்கவில்லை. ஆனால் இந்த மாநாடு வங்க கடலா வன்னிய கடலா என்று சொல்லும் அளவுக்கு வன்னிய பெருங்கூட்டம், மிகப்பெரிய கூட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் கூட்டப் போகிறார். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் மறுநாளே ஸ்டாலின் அரசாக இருந்தாலும் சரி, அடுத்தவர் எந்த அரசாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம், இந்த வன்னியருக்கு இடஒதுக்கீடு நாங்கள் கொடுக்கிறோம் என்று தமிழ்நாட்டில் சொல்லுகின்ற நிலையை நாம் உருவாக்க வேண்டும். அதற்காக இந்த டாக்டர் ராமதாஸ் அழைக்கிறேன், அனைவரும் வாருங்கள் என்று உங்களை உரத்த குரலில் அன்போடு அழைக்கின்றார். அனைவரும் வந்து இந்த ராணிப்பேட்டை மாவட்டம் தமிழ்நாட்டிலே பெயர் மிக்க மாவட்டம். இந்த சம்புராயர் மாவட்டத்துக்காக போராடி சிறை சென்ற எத்தனையோ தியாகிகள் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இந்த பெருமைமிக்க மாவட்டம் அந்த மகாபலிபுரம் கூட்டத்தில் அதிக வாகனம், அதிக மக்கள், ராணிப்பேட்டை ஒருங்கிணைந்த மாவட்டம் என்ற பெருமையை நீங்கள் பெற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.